YouTube channel start பண்ண இம்பார்ட்டன்ட் ஃபைவ் ஸ்டெப்ஸ் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to creation Tamil X. இந்த வீடியோவில் ஃபைவ் ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களும் இன்றைக்கே யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட் ஸ்டெப் ஆப், அதாவது யூடியூப் ஸ்டுடியோ. இந்த யூடியூப் ஸ்டுடியோ ஆப் தான் ரொம்ப மஸ்டான ஆப். அது எல்லா கிரியேட்டர்ஸுமே அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணியிருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் தான் watch hour, timing and monetising எல்லாமே அதில் தான் பார்க்க முடியும். அதனால் யூடியூப் ஸ்டுடியோன்ற ஆப்பு மஸ்ட்டாக டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது ஸ்டெப், உங்ககிட்ட நல்ல ஒரு கேமரா அண்ட் மைக் இருக்கணும். அட்லீஸ்ட் கேமரா இல்லைனா கூட ஃபேஸ்லெஸ் வீடியோ போட்டுக்கலாம். மைக் இல்லைனா போடவே முடியாது. மைக் தான் மஸ்டான விஷயம். ஏன்னா நம்மளோட வாய்ஸ் தான் உங்களுக்கு நல்லா கிளியராக கேட்கணும். Third step, attractive thumbnail. Attractive thumbnail பார்த்தா தான் உங்கள் சேனலை கிளிக் பண்ணி உள்ளே வருவாங்க. மெயின் தம்ப்நெயில் அதை எப்படி பண்ணுறது, எப்படி மேக் பண்ணணும் தம்ப்நெயில் தெரியலனா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோவே அப்லோட் பண்ணுறேன். Fourth, editing app. உங்கள் எடிட்டிங் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் உங்கள் வீடியோ சுவாரஸ்யமாக இருக்கும். அதனால் எடிட்டிங் ஆப் நான் உங்களுக்கு சஜஷன் பண்ணுறேன். வேணா எடிட்டிங் ஆப் இருக்குன்னு தெரியும், எனக்கு தெரியும்னா விட்டுருங்க. அப்படி தெரியலன்னா இந்த வீடியோ கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஒரு நல்ல ஆப் சஜஷன் பண்ணுறேன். ஃபிஃப்த்து ஸ்டெப், அதாவது final, hook and strategy. Hook and strategy எந்த அளவுக்கு மெயின் பார்த்தீங்கன்னா அதுதான் உங்கள் வாட்ச் ஹவர்ஸை இன்க்ரீஸ் பண்ணும். ஏன்னா இப்போது நீங்கள் சொல்ல போகிற கண்டென்ட்டை இழுத்து சொல்லக்கூடாது, டக்குன்னு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லி உங்கள் எடிட்டிங் மூலயமா அதை நீங்கள் காட்டணும். அப்படி ப்ரெசென்ட் பண்ணால் தான் ஆடியன்ஸுக்கு அது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போகும். நீங்கள் போர் அடிக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க, வாட்ச் டைம் இன்க்ரீஸ் ஆகாது. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா லென்த்தெல்லாம் இருக்காது, நான் ஷார்ட்டாக முடிச்சிட்டேன் இந்த வீடியோவை. இதுதான் மெயினான ஃபைவ் இம்பார்ட்டன்ஸ் பாயிண்ட். உங்களுக்கு எடிட்டிங்க்கான ஆப் எந்த ஆப் சஜஷன் பண்ண தெரியல அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஒரு நல்ல ஆப் உங்களுக்கு சஜஷன் பண்ணுறேன். இந்த வீடியோ ஃபைனல் வந்தாச்சு. போகிறதுக்கு முன்னாடி லைட்டாக ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் மட்டும் கிளிக் பண்ணிவிட்டு போயிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.